நவநிதிகளுக்குமே அதிபதியாக இருக்கக்கூடியவர்தான் குபேரர். அப்பேற்பட்ட குபேரருக்கே செல்வத்தை கொடுத்த மகாருத்ர மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். குபேர யோகம் கிடைக்க இன்றைய நாள் பிரதோஷ நேரத்தில் இந்த ஒரு மந்திரத்தை பக்தியோடு சொல்லுங்கள். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அசுரனாக பிறந்து சிவபெருமானை மனதார நினைத்து தவமிருந்து வரத்தை பெற்றவர்தான் குபேரர். மேலும் இவருக்கு நவநிதிகளையும் சிவபெருமானே அருளினார். செல்வ செழிப்பிற்கு அதிபதியாகவும் நவநிதிகளுக்கு பொறுப்பாகவும் இருக்கக்கூடிய குபேர பகவானுக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்தும் வரமும் கிடைப்பதற்கு காரணமாக திகழ்ந்தவர் சிவபெருமான்தான். அப்படிப்பட்ட சிவபெருமானுக்குரிய பிரதோஷமும் குபேரருக்குரிய வியாழக்கிழமையும் சேர்ந்து வந்திருப்பது உச்சக்கட்ட பலனை நமக்கு கொடுக்கும். இன்றைய நாள் பிரதோஷ நாழிகைகளும் குருஹோரையும் சேர்ந்து வரக்கூடிய இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளாக இந்த சிவபெருமானின் மந்திரத்தை சொல்ல பல மடங்கு பலன் நமக்கு கிடைக்கும். இதற்கு முதலில் ஒரு தாம்பாளத்தட்டை எடுத்துக் கொள்ளுங்கள். அந்த தாம்பாளத்தட்டில் விபூதி அல்லது குங்குமத்தை பரப்பிக் கொள்ளுங்கள். அதன் மேல் ஒரு அகல் விளக்கை வைத்து அந்த அகல் விளக்கில் நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ அல்லது நெய்யையோ அல்லது இந்த மூன்றையும் கலந்து கூட ஊற்றி விளக்கேற்றலாம். இந்த விளக்கானது இரண்டு பஞ்சு திரிகளாக போட்டு ஏற்ற வேண்டும். விளக்கை ஏற்றிய பிற்பாடு பதினோரு நாணயங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அது ஒரு ரூபாய் நாணயமோ இரண்டு ரூபாயோ அல்லது ஐந்து ரூபாயாக கூட இருக்கலாம். இந்த பதினோரு நாணயங்களையும் அந்த தட்டில் வைத்து விடுங்கள். இந்த தீபமானது சிவபெருமானின் படத்திற்கு முன்பாக ஏற்றுங்கள். அதன் பிறகு தீபத்திற்கு முன்பு அமைதியாக அமர்ந்து கொண்டு சிவபெருமானின் இந்த மகா மந்திரத்தை பக்தியோடு பதினோரு முறை சொல்லுங்கள். ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய த்ரிகாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமஹ. இந்த மகாருத்ர மந்திரத்தை பதினோரு முறை உச்சரிக்க வேண்டும். ஒவ்வொரு முறை நாம் இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுதும் கையில் விபூதியை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு முறைக்கும் ஒவ்வொரு நாணயத்தின் மீது விபூதியை அர்ச்சனை செய்வது போல போட்டுக்கொண்டே வர வேண்டும். பதினோரு முறை பதினோரு நாணயங்களின் மீது இந்த விபூதியை அர்ச்சனையாக செய்ய வேண்டும். வீட்டில் வலம்புரி சங்கு இருந்தால் அந்த சங்கில் விபூதியை போட்டு சங்கின் மூலமாக கூட அர்ச்சனை போல இந்த வழிபாட்டை நாம் செய்யலாம். அதே போல உங்கள் வீட்டில் சிறிய அளவிலான சிவலிங்கம் இருக்கிறது என்ற பட்சத்தில் அந்த நாணயம் இருக்கும் தட்டில் விளக்கிற்கு பதிலாக சிவபெருமானின் சிவலிங்கத்தையே வைத்து அந்த சிவலிங்கத்திற்கு விபூதியாலோ அல்லது பால் கொண்டோ நீர் கொண்டோ அல்லது பன்னீர், தயிர் இவற்றை கொண்டு அபிஷேகம் செய்தும் இந்த வழிபாட்டை நாம் தாராளமாக செய்யலாம். இந்த சிவபெருமானின் வழிபாட்டை செய்து முடித்த பிற்பாடு நாம் அந்த பதினோரு நாணயங்களையும் சுத்தமாக கழுவி எடுத்துக்கொண்டு வீட்டில் பணம் வைக்கும் இடத்தில் பத்திரமாக வைக்க வேண்டும். வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் வியாபாரம் செய்யும் இடத்தில் கல்லா பெட்டியில் பத்திரமாக வைக்க வேண்டும். இன்று பிரதோஷ நாழிகையில் குருஹோரையில் அந்த குபேரருக்கே செல்வத்தை அள்ளி கொடுத்த இந்த மகாருத்ர மந்திரத்தை நாம் பதினோரு முறை பாராயணம் செய்ய குபேர யோகம் நமக்கும் கிடைக்கும் என்பது நமது வேத புராணங்களின் நம்பிக்கை. இன்று அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.